ගංගාවල ජල මට්ටම් වැඩිවීමක් කිසිම ස්ථානයක වාර්තා වෙන්නේ නැහැ.
ஆறுகளின் நீர்மட்ட அதிகரிப்பு தொடர்பில் பதிவாகவில்லை. நேற்றைய தினம் காணப்பட்ட எதிர்வுகூறல்களுக்கு அமைய நீர்மட்டத்தை குறைப்பதற்காக தொடர்ந்தும் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்படுகின்றன. எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் சுமார் இருபத்தி எட்டு நீர்த்தேக்கங்களும் அதேபோன்று இருபத்தி இரண்டு நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களும் வான்பாய்கின்றன. விசேடமாக யான் ஓயாவிலிருந்து விடுவிக்கப்படும் நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தெதுரு ஓயாவிலிருந்து விடுவிக்கப்படும் நீரின் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்படுகின்ற அதே நேரம் நீர்மட்டமும் குறைக்கப்படுகின்றன.
ඒ වගේම ඇතැම් ජලාශ වාන් දැමීමත් සිදු වෙනවා සහ අඩු කිරීමත් සිදු කරනවා.
நாட்டில் பெய்து வரும் மழையினால் கலாமாவியின் இரண்டு வான்கதவுகளை திறப்பதற்கு இன்று காலை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் நீர் கலாஓயாவிற்கு விடுவிக்கப்படுகின்றது. மகாவலி கங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் சோமாவதி விகாரைக்கு செல்லும் சோமாவதிய சுங்காவில வீதி தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையினால் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.